Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சே ஒரு சூப்பரான குஸ்கா தான் பண்ண போகிறோம். நாலு பேர் நல்ல தாராளமாக சாப்பிட்றது மாதிரியான அளவு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நீங்கள் கப்பில் கூட அளந்துக்குங்க. நான் இன்றைக்கி உலக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் நான் அளந்திருக்கேன். மூணு உலக்கு, ஆனால் நான் குமிச்சு போடாமல் நல்லா அந்த உலக்கு முங்குற வரைக்கும் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த கப்புக்கு ஒரு அஞ்சு கப்பு தண்ணியை நான் இதில் ஊற்றி ஊற வைக்க போகிறேன். நல்ல தண்ணியை வச்சு நீங்கள் ஊற வச்சுக்குங்க. ஏன்னா நம்ம இந்த தண்ணியையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நான் ஊற வைக்க போகிறேன். அரை மணி நேரம் கண்டிப்பாக இது ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு சாஃப்டாக அந்த ரைஸ் கிடைக்கும். இது நல்லா அரை மணி நேரம் ஊறுற நேரத்தில் நம்ம வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நிறைய அளவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் இதுக்கு தேவைப்படாது. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அவ்வளோதான். அடுத்தது ஸ்பைசஸ் எல்லாம் ரெடியாக நான் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள் எல்லாமே எந்த அளவு எடுத்திருக்கேன்னு. இது கூடவே நம்ம வந்து மிளகு சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகு. இதுதாங்க உங்களுக்கு இந்த குஸ்காவையே மட்டன் குஸ்கா டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு எடுத்துகிட்டு வரும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். குக்கரில் கடலெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். இதுக்கு ஈக்குவலாக நெய்யும் சேர்த்துக்கணும். கடலெண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்குங்க. இப்போது இது கூட எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மிளகு எல்லாமே பொரிஞ்சு அந்த எண்ணெயில் வரும்போது அட்டகாசமான ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கிக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிறதா இருந்தால் பக்கத்தில் இருந்து வதக்கிக்குங்க. அப்போ தான் இந்த குஸ்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் என்னடா செய்கிறதுன்னு யோசிச்சுட்ருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் டக்குன்னு இந்த குஸ்காவை நம்ம பண்ணிடலாம். பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. லஞ்ச் பாக்ஸில் கூட இதை சூப்பராக செஞ்சு கொடுத்து விடலாம். இப்போ இதில் நாலுலேருந்து அஞ்சு குட்டி குட்டி பச்சை மிளகாவை நான் வந்து ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த கல் உப்பே எனக்கு சரியாக இருக்கும். நீங்களும் கல் உப்பே போட்டு மேக்ஸிமம் செய்ய பாருங்கள். கல் உப்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் கல் உப்பு தான் மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும் ஃபஸ்ட்லேருந்து இது எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு.
நல்லா பொரிஞ்சு கருகிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தாலே போதும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரும்போது தான் அதில் அந்த டேஸ்ட்டு, அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா வரும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா தாராளமாக ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அப்போ தான் அது ரொம்ப நல்ல டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா பொரியணும். நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே உங்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, முட்டைலாம் செஞ்சு கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு நீங்கள் பசங்களுக்கு செஞ்சுட்டு நீங்கள் பன்னீர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா நீங்கள் பரட்டிட்டு எண்ணெயில் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு, டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, சேலோ ஃப்ரை பண்ணிவிட்டு உங்கள் தவாவில் கூட தோசைக்கல் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் நல்லா தவாவில் வறுத்துட்டு அந்த சாதத்தில் போட்டு லாஸ்ட்டாக கிளறி நீங்கள் இதை டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்தாச்சு. இந்த தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். ரொம்ப மசிஞ்சு போயிடக்கூடாது. அந்த தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ எனக்கு நல்ல தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இதில் நாம் ஒவ்வொரு மசாலாவாக சேர்த்துக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதுவே நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தயிர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தயிர் நம்ம எதுக்கு போடுறோன்னா அந்த ரைஸ் வந்து உங்களுக்கு வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக இன்னும் கிடைக்கும். அதனால தான் நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் போட்டால் தாங்க இந்த குஸ்கா டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு நல்லா வரும். அதனால் தயிர் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கே பார்த்தா தெரியும் கலர் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு கலர் பொடி எதுவுமே சேர்க்காம நீங்கள் வந்து Samayal பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இதுவே பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெயில் அந்த மசாலா பொரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கலரும் வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். காலையில் அவசரமாக இந்த குஸ்கா செய்யும் போது கொத்தமல்லி புதினா இல்லையே, அதனால் இதோட டேஸ்ட்டு குறைஞ்சிருமோ நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கொத்தமல்லி புதினா இல்லாட்டா கூட பரவாயில்ல, இந்த குஸ்காவை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ஒன்றுமே உங்களுக்கு மாற போகிறதில்ல, அதே டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்கும். இருந்ததுன்னா கொத்தமல்லி புதினாவை கண்டிப்பாக இதில் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா சூப்பராக இந்த மசாலா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அந்த அரிசியை அந்த தண்ணியோடு இதில் சேர்த்துக்க போகிறோம். அந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவானது கரெக்டாக தெரியும். மொத்தமாகவே இது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாங்க. இது செய்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அரை மணி நேரம் அரிசி ஊறணும் இல்லையா, அதனால தான் நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொல்கிறேன். ஒரு ஆறு ஆறரை மணிக்கு எழுந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏழு ஏழே கால்குள்ளே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு போகிற டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை செய்ய ஆரம்பித்தாலே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தண்ணி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை, அதை மட்டும்தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றுன அளவுக்கு ரெண்டு விசில் வந்தால் போதும். அதிக அளவு நீங்கள் விசில் விட்டுறாதீங்க, உங்களுக்கு அடியில் தீஞ்சு போயிடும். ரெண்டு விசில் விட்டாலே போதும், சூப்பராக இது ரெடி ஆயிரும். ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறமா அரை மணி நேரம் கழித்து தான் நான் இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்று சேர நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த குஸ்காவில் எண்ணெயும் அந்தளவுக்கு நிறைய இருக்காது. ரொம்ப கம்மியான எண்ணெயில் ரொம்ப டேஸ்டான சூப்பரான குஸ்கா ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டேன். எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் இருக்கிற நம்ம சாப்பாடு அரிசியிலேயே சூப்பரான முறையில் இந்த குஸ்காவை செஞ்சிடலாங்க. நிறைய பேர் இது வந்து பச்சரிசியில் செய்வாங்க. பச்சரிசியில் செய்கிறதோட புழுங்கல் அரிசியில் செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு முறையாவது கட்டாயம் இதை வந்து நீங்கள் குக்கரில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியிலேயே நம்ம சூப்பரான குஸ்கா ரெடி பண்ண முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.